இப்போ நாம் இருக்கிறது 80வது க்ஷேத்திரத்தில் ஸ்ரீவைகுண்டம். ஆச்சரியமா பெருமாள் எழுந்துள்ளிருக்கார். புளிங்குடி கிடந்து வரகுணமங்க இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த வெஞ்சிந்தை அகங்கழியாதே என்னையாழ்வாய் எனக்கருளி நளிர்ந்த சீருலகம் முன்னுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்னார்ப்ப பளிங்கு நீர்முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காணவாராயே. ஸ்ரீவைகுண்டத்து பெருமான் கள்ளப்பிரான்னு திருநாமம். தேவலையே, ராத்திரி ரொம்ப நாழியா எடுத்துங்கிறதுனால கள்ளன் வந்துட்டார். அப்போ மணியாறுதுனாலே கள்ளப்பிரான். ஸ்ரீ வைகுண்டம் இந்த ஊர் ஒரே பேர் தான், வைகுந்தம்ங்கிற பேரோடே இருக்கு. நாம கீழெல்லாம் விண்ணகரம், வைகுந்த விண்ணகரம், பரமேஸ்வர விண்ணகரம், அரிமேய விண்ணகரம் என்னென்னமோ பார்த்தோமோ இல்லையோ. இப்போ சொல்றது நேர ஸ்ரீவைகுண்டம். பெருமாள் ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலத்தில் இருக்கார். சோமுகாசுரன் ஒருத்தர் இருந்தார். அவன் படைப்பினுடைய ரகசியத்தை எல்லாம் திருடி போக பிரம்மா தபஸ் பண்றதுக்கு எது சிறந்த இடம், தவம் பண்ணி படைப்பின் ரகசியத்தை திருப்பி வாங்கினவருக்கு போ. தன் கையில் இருக்கிற ஒரு பெரம்பு, அந்த பெரம்பை ஒரு ஆண்மகனாக்கி பிரம்மச்சாரி பிள்ளையா இடத்த தேடின்வான்னார். போனவனை காணவே காணும். அடுத்தது தன் கையில் இருக்கிற ஒரு தண்டம், அதை ஒரு பெண்ணாக்கி கீழே தேடின்வார் போனார். தேடின்னு வந்தவ இதுதான் ஊருண்டான். ஆனால் ஸ்ரீவைகுண்டத்திலே தாமிரபரணி ஆற்றங்கரையில் வந்து பெருமானை குறித்து நீண்ட தபஸ் பண்ணி அவரிடத்திலேருந்து சிருஷ்டியினுடைய ரகசியங்களெல்லாம் திருப்பி வாங்கின ஊர் ஸ்ரீவைகுண்டம் க்ஷேத்திரம். இன்னொன்று இருக்கு அழகான சரித்திரம். காலதூஷகன் ஒரு திருடன். அந்த திருடன் பெருமாளோட உடன்படிக்கைக்கு வந்துட்டான். நான் சிறந்த பக்தனா இருக்கேன், கொஞ்சம் எப்போவான்னு எனக்கு ஆபத்து வந்தால் காப்பாற்றி விட்டுடு. பெருமாள் சரின்னுட்டார். அவன் திருடன் தன்னுடைய ஆள் போய் ராஜாவுனுடைய எங்கேயோ திருட போயிட்டா, நன்னா சிக்கினுட்டா, கையும் மையுமா பிடிச்சவா விசாரணை பண்ணா காலதூஷகன் தான் தலைவனுட்டான். ராஜா பிடிக்கிறதுக்கு ஆள் அனுப்பிச்சிட்டான். காலதூஷகன் பெருமாள்கிட்ட வந்தார். வந்து எப்படியாவது என்ன ரட்சிக்கணும்னா ராஜா இங்கேயே வந்துட்டான். திருடன் இங்கேருந்தா இருக்கானோக்கோன்னு பிடிக்க வந்தான். தானே தன் திருமேனியை திறந்து பெருமாள் சேவை சாதித்து, ராஜா எதுக்காக தெரியுமா உன்னை இவ்வளவு தூரம் வரவழைச்சேன், உங்கள்கிட்ட கஜானால நிறையா பணம் இருக்குது, பணத்தை அழிக்கிறதுக்கு 4 பேர், ஒன்று ராஜா, ஏன்னா அவரே எடுத்துன்னு போடுவார், நில வரம்பு உச்ச வரம்பு சட்டத்தை போட்டு எடுத்துன்னு போடுவார். இன்னொன்று திருடன், இன்னொன்று நெருப்பு, நெருப்புக்கு இரையாக்கி விடலாம். கடைசியாக தர்மம், தானமும் தர்மமும் பண்ணால் சொத்து குறையும் இல்லையோ. தர்மம் பண்ணுறதுக்கு உனக்கு தெரியவே இல்லை ராஜன்னு, நீ நன்னா உன்னுடைய கஜானாவை நிரப்பிக்கணும்னு பார்த்தே தவிர அதே சமயத்தில் தர்ம காரியத்தையும் பணத்தில் செலவழிக்கணும்னு தெரியவே இல்லை. அதனால தான் திருடனை வச்சு உன் சொத்தை திருடி தர்மத்தின் மூலமும் செலவழிக்கணும்னு உனக்கு சொல்லிக் கொடுக்க பார்த்தேன்னுட்டு தானே கள்ளப்பிரானாக திருடர்களுக்கு தலைவனாகவே அங்கே எழுந்தருள் இருக்கிறார். பெருமாளுக்கு திருநாமம் வைகுந்தபதி கள்ளப்பிரான் திருநாமம். நின்ன திருக்கோலம், நின்ன திருக்கோலத்திலேயே ஆதிசேஷ பீட்டத்தில் இருக்கார். சயன திருக்கோலம் இல்லை, நின்ன திருக்கோலத்திலே ஆதிசேஷனு கீழே இருக்கார். வைகுந்தவல்லி நாச்சியார், பூதேவி நாச்சியார், பிருகு தீர்த்தம், தாமிரபரணி தீர்த்தம், ஸ்ரீ வைகுண்டம். நின்ன பிராள் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. வைகுந்தத்தில் நிற்கிறார், புளிங்குடி கிடந்து வரகுணமங்க இருந்து வைகுந்தத்துள் நின்னுன்னு 3 ஊர் ஒரே பாட்டு. 3 ஊருக்கு சேர்த்து நம்மாழ்வார் அதே பாட்டை தான் பாடியிருக்கார். புளிங்குடி கிடந்து வரகுணமங்க இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த வெஞ்சிந்தை அகங்கழியாதேனுட்டு. ஏன் தெரியுமா 3 ஊர்? ஒத்தர் நின்ன பெருமாள், அடுத்தவர் இப்ப பார்க்க போறது உக்காண்ட பெருமாள்.